40 வயசு தொடங்கினாவே வந்து நரைச்ச முடி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருதுங்க. அதுவும் இப்போ உள்ள ஃபுட் ஸ்டைல் மாறினதுனால எல்லாருக்குமே வந்து நரைச்ச முடி அதிகமாக சின்ன குழந்தைங்களுக்கு கூட வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணுங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஹேர் ஆயில் தாங்க நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஒரு சீக்ரெட்டான பொருளும் வந்து போடுறேன். இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு நீங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் நரைச்ச முடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கருப்பாகிறத கண் கூட தெரியும். ஸோ வாங்க எப்படி இந்த இயற்கையான ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணிடலான்றதை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Test and Taste Kitchen. இதுக்கு நான் இயற்கையான மூலிகை பொடிகள் வச்சு தாங்க தயார் பண்ணேன். நல்ல பிளாக் கலரில் இருந்துச்சு. இந்த மாதிரி பிளாக் கலர் ஆகும்போது நம்ம ஹேருக்கு வந்து அடிக்கடி அப்ளை பண்ணும்போது ஹேர் க்ரோத்தும் அதிகமாக கிடைக்கிது. அதே டைம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒயிட் ஹேர்லாம் பிளாக் ஹேராக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ வாங்க இதோட அளவுகள் எப்படின்றத பார்த்திடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து 3 பங்குன்னா நல்லெண்ணெய் 1 பங்கு எடுத்துக்கோங்க. அதாவது சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதனால் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து 200 ml எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் வந்து 50 ml எடுத்திருக்கேன். சில பேருக்கு நல்லெண்ணெய் ஒத்துக்காது, ரொம்ப குளிர்ச்சி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயே எடுத்துக்கலாம், தவறில்லை. ஆனால் இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வந்து கலந்து தேய்க்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு வந்து ஹேர் வந்து இந்த ஃபால் ஆகிறது கண்ட்ரோல் ஆகும். அதே டைம் வந்து குளுமையாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொடிகளை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து மருதாணி பொடி, இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து நீல அவுரி பொடி, அதாவது அவுரி பொடியில் நீல அவுரி பொடின்னு கேட்டுவாங்க, இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாவது நம்ம சேர்க்கக்கூடியது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடிங்க. இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தாங்க கிடைக்கிது. ஒரு பேக்கெட்டே பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் தான் வரும். ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 2 டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாவது நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பொடி, இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடியது வந்து கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதை வறுத்து நம்ம சேர்க்கும் போது நல்ல கருப்பு தன்மை வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு கிடைக்குங்க. நல்ல பிளாக் கலராக ஹேர் மாறுறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு தேவைக்கூடிய அத்தனை பொருளும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சீக்ரெட்டான ஒரு பொருள் மட்டும் நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க சொல்கிறேன். இப்போ கருஞ்சீரகம் 2 ஸ்பூனை வந்து முதல்ல வந்து நல்ல இரும்பு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூனையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான சீக்ரெட் பொருள் வேம்பாலம் பட்டை. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் 3 பொடிகளையும் நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இப்போ பாருங்கள், இந்த பொடி வந்து நல்ல கருப்பு கலரில் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டுங்க. இதை ஒரு குட்டி பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாவது நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஹேர் ஆயிலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போ நான் ஹேர் ஆயிலுக்கு வந்து ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச பொடிகளை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம மருதாணி பொடி சேர்க்க போகிறோங்க. உங்களுக்கு மருதாணி பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கங்க, தாராளமாக சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. அடுத்தது நெல்லிக்காய் பொடி மறுபடி சேர்த்துக்கங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஸோ நெல்லிக்காய் பொடி 2 டைம் போடணுங்க. ஆனால் நான் ஒரு டைம் தான் ஃபஸ்ட்டு காமிச்சேன். அடுத்ததாவது நம்ம வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி எடுத்தோம்ல, அது போட்டுங்க. கடைசியாக நீல அவுரி பொடி சேர்க்க போகிறோம்.
இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகும்போது நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாத்தையும் கலந்துடலாங்க. இதோட 200 ml தேங்காய் எண்ணெய், 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆயிலை வந்து நம்ம டேரெக்டாக இந்த பொடிகளோட ப்ரிப்பேர் பண்ணால் அது சரி வராதுங்க. ஸோ அதனால தான் double boil method. Double boil மெத்தட்னா நம்ம அதே கடாயில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் நம்ம கலந்த கலவைகளை அப்படியே வைக்க போகிறோம். வச்சுட்டு வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். டபுள் ஃபில்டர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கரு கருன்னு நான் பாருங்கள் பிளாக்காக இருக்குது ஃபுல். ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் தினைக்கும் வந்து நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணும்போது உங்களோட நரைச்ச முடி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல கருமை அடையிறத கண் கூட நீங்கள் பார்க்கலாம். நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே மிகவும் பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.